வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். எமது கலையகத்தின் திருத்த பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் அலுவலகத்தின் ஊடாக இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின் துண்டிப்புக்கு குரங்குகள் மீது பழி போட வேண்டாம், சஜித் கோரிக்கை. உயர் நீதிமன்ற தீர்ப்பை நாடாளுமன்றத்திற்கு அறிவித்த சபாநாயகர். நாமலின் சட்டப்படிப்பு குறித்து எழுந்த சர்ச்சை. புடினுக்கு முன் நான் ட்ரம்பை சந்திக்க வேண்டும், ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையில் கருத்து தெரிவிக்க சந்தர்ப்பம் தர வேண்டும். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான பதில்களை நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. மின் துண்டிப்பு தொடர்ந்து நடக்குமா? அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா போன்ற பிரச்சினைகளுக்கு பதில் வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மின் துண்டிப்பு குறித்து இந்த சபையில் அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். பிரதான செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். இந்த ஞாயிற்றுக்கிழமை மின்சாரம் துண்டிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தி உற்பத்திக்கு ஏற்ப விநியோகம் இடம்பெறாவிட்டால் மின்தடை ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. இது தொடர்பில் அரசாங்க தரப்பில் பதில் வழங்க வேண்டும். புதிய உற்பத்தி ஆலைகளை திறந்து சமநிலையற்ற தன்மையை ஏற்படுத்தாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேலும் குரங்குகள் மீது பழி போட வேண்டாம் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசல் பயணித்த மகிழுந்து உந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருந்த போது வெண்ணப்பூ பகுதியில் வைத்து இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பாக வாகனத்தை செலுத்தி சென்ற நாடாளுமன்ற உறுப்பினரின் உறவினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உயர் நீதிமன்ற தீர்ப்பை சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் அறிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எவ்வாறு சட்டப்பட்டம் பெற்றார் என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச சட்ட பரீட்சையை முடித்ததில் கிடைக்கப்பெற்ற பல புகார்களை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காதலர் தினத்திற்காக இந்தியாவிலிருந்து சிவப்பு ரோஜாக்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். தேவைக்கேற்ப ரோஜாக்களை வழங்க முடியாததால் ரோஜா பூக்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். நாட்டில் உள்ள பெரும்பாலான ரோஜாக்கள் தோற்றத்தில் சிறியதாகவும் இறக்குமதி செய்யப்படும் சிவப்பு ரோஜாவின் தோற்றம் அதிகமாகவும் இருப்பதால் அதற்கு அதிக தேவை இருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். வடமாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுசரணையுடன் கண்டாவளை பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி நிலையத்தின் மணி பொருளியல் கண்காட்சி விஸ்வமடு மத்திய சனசமூக நிலையத்தில் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. மணி பொருளியல் பயிற்சி பெறுபவர்களின் ஆக்கங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கண்டாவளை பிரதேச செயலக கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக கண்டாவளை பிரதேச செயலகத்தின் கணக்காளர் கார்த்திகா கலந்து கொண்டார். வடமாகாணத்தின் அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் சாதகமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் அதை பயன்படுத்தி எமது மாகாணத்தை துரிதமாக அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். இதை போன்றதொரு சந்தர்ப்பத்தை நாம் இழக்கக்கூடாது. இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தெள்ளிப்பளை ஆதார மருத்துவமனையில் நோய் தடுப்பு பராமரிப்பு சேவை பிரிவுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. விவசாயிகள் மத்தியில் நவீன விவசாய தொழில்நுட்பங்களை வழங்கி விவசாய உற்பத்தி மூலம் விவசாயிகள் உச்ச பலனடையும் முகமாக விவசாய திணைக்களம் மேற்கொண்டு வரும் செயற்பாடுகளில் ஒன்றான வயல் அறுவடை விழா கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. தொடர்பான உலக செய்திகள்.
ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலையிட்டுள்ளார். இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதியுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசிய போது உக்ரைனுடனான போரால் லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாவதை நிறுத்த வேண்டும் என்பதை ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இதேவேளை ட்ரம்பை மாஸ்கோவிற்கு வரும்படி ரஷ்ய ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ள நிலையில் இரு தலைவர்களுக்கும் சவுதி அரேபியா அல்லது ஐக்கிய அரபு அமீரகத்தில் சந்தித்து பேச வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஜெர்மனியின் முனிச் நகரில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் பங்கேற்க வந்த உக்ரைன் ஜனாதிபதி இது தொடர்பாக கூறுகையில், உக்ரைன் சுதந்திரமான நாடு, எங்கள் பங்களிப்பு இல்லாமல் அமெரிக்கா ரஷ்யா ஏற்படுத்தும் அமைதி ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம். தான் விரும்பியபடி எதுவும் நடக்காததால் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்ய ஜனாதிபதி விரும்புகிறார். ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் முன் அமெரிக்கா உக்ரைன் சேர்ந்து திட்டம் வகுக்க வேண்டும். ரஷ்ய ஜனாதிபதியை ட்ரம்ப் சந்திப்பதற்கு முன்னர் ட்ரம்பை நான் சந்திக்க விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசு துறையை முழுமையாக கலைத்துவிட்டு புதிய அரசு துறையை உருவாக்க வேண்டும் என்று எலான் மஸ்க் கூறியுள்ளார். அமெரிக்க அரசின் சேர்த்திறன் துறை தலைவரான எலான் மஸ்க் துபாயில் நடைபெற்ற உலக அரசு துறை தொடர்பான உச்சி மாநாட்டில் பேசிய போதே இக்கருத்தை கூறியுள்ளார். இது தொடர்பாக மஸ்க் கூறுகையில், மக்களின் ஜனநாயக ஆட்சி முறைக்கு அரசு துறைகள் எதிராக இருக்கின்றன. அமெரிக்க அரசு துறைகளில் ஆட்களை நீக்குவதற்கு பதிலாக அரசு துறையை முழுமையாக கலைத்துவிட்டு சீரமைப்புகளுக்கு பின் அவற்றை புதிதாக உருவாக்க வேண்டும். அரசு துறையை கட்டாயம் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அரசு துறை ஊழியர்களுக்கு விருப்ப ஓய்வு கொடுத்து அவர்களை எலான் மஸ்க் வெளியேற்றி வரும் நிலையில் எலான் மஸ்கின் இந்த கருத்து அரசு ஊழியர்களின் மத்தியில் அதிருப்தியினை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பங்களாதேஷ் கிரிக்கெட் அணி வீராங்கனை ஷோலே அக்தருக்கு ஐசிசியினால் ஐந்து வருட தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் பங்களாதேஷ் வீராங்கனை ஒருவரிடம் பிக்சிங் செய்வது குறித்து பேஸ்புக் வழியாக பேசியுள்ளார். ஹிட் அவுட் ஆனால் குறிப்பிட்ட தொகை பணம் தருவதாக ஆசை காட்டினார். இதை அந்த வீராங்கனை உடனடியாக ஐசிசியின் ஊழல் தடுப்பு குழுவிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து ஐசிசி விசாரித்து முடிவில் போட்டியில் பிக்சிங் செய்ய முயன்றது, இது குறித்த விவரங்களை தெரிவிக்க மறுத்தது போன்ற காரணங்களுக்காக கிரிக்கெட் தொடர்பான செயல்களில் ஈடுபட ஷோலேவுக்கு ஐந்து ஆண்டு தடை விதித்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.